ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஜில்லுன்னு நம்ம இன்றைக்கி குச்சைஸ் பண்ண போகிறோம். யாருக்கெல்லாம் குச்சைஸ் பிடிக்குமோ அவங்களுக்காகவே இந்த வீடியோ ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கட்டும். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவு இருக்கக்கூடிய பன்னீர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இதில் விதைகள்லாம் இருக்கும். இந்த பழம் தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. திராட்சை பழத்தோட தோல் பகுதியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு பழம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். முன்னாடி பச்சை கலர் திராட்சை பழத்தை வச்சு அல்வா பண்ணியிருந்தேன். அதுக்கும் இதே மெத்தடில் தான் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, இத்தனை தடவை கழுவி எடுத்தால் அதில் என்ன சத்து இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. இப்போல்லாம் பழங்கள் வந்து சீக்கிரம் உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கும் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் கெமிக்கலில் முக்கி எடுத்துகிட்டு வராங்க. அதிலிருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு தான் நம்ம இப்படி கழுவி எடுத்துக்கிறோம். இப்படி மஞ்சள் உப்பு கலந்த தண்ணியில் ஊற வைக்கிறதுனால பழத்துக்குள்ளே மஞ்சள் வாடையோ உப்போட சுவையோ இறங்க போகிறது இல்லை. பழத்தோட வெளிப்பகுதி மட்டும் நல்லா சுத்தம் பண்ணி வந்துடும். திராட்சை பழங்களெல்லாம் நல்லா கழுவிட்டு காம்பில் இருந்து பழங்களை மட்டும் உதிர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பழங்கள் எல்லாத்தையும் ஒரு சாஸ்பேனில் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா பழம் சூப்பராக வெந்து வந்துடும். இதுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நான் கால் கப் அளவுக்கு மட்டும் நான் ஜீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் இனிப்பு எந்த அளவுக்கு சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு சுகருங்கிறது அஞ்சு டேபிள் ஸ்பூன் நான் சுகர் சேர்த்துருக்கேன். கால் கிலோ கிரேப்ஸு, ஒரு டம்ளர் தண்ணி, அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஜீனி. இதுதான் இதோட கரெக்டான அளவு. நீங்கள் இதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக பழம் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி மற்ற அளவுகளையும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஜீனியெல்லாம் நல்லா கரைஞ்சி பழமும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது அப்படியே ஒரு சைடு இறக்கி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டா பழமெல்லாம் சூப்பராக ஆறி வந்துடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா பழத்தோட அளவு பொறுத்து மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. எனக்கு குட்டி மிக்சி ஜாரில் பழத்தை மட்டும் தனியாக பிரித்து போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வேக வச்ச தண்ணியோட நம்ம அரைச்சிட்டு வந்த திராட்சை பழத்தையும் ஒன்றா ஊற்றிக்கலாம். ரெண்டும் ஒன்றா சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு வேறொரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அரை குறைய அரைச்ச தோல், அதில் உள்ள விதைகள் எல்லாமே நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லா சுத்தமாக நீட்டாக நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். என்ன தான் நீங்கள் வீடியோ பார்த்தாலும் மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கடைகளை வாங்கி சாப்பிட்றத விட நாமளே செஞ்சு சாப்பிட்றது, மற்றவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுறதுங்கிறது ஒரு தனி சுகந்தாங்க. இது ரொம்ப ஈஸியானது. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. சம்மர் லீவில் வீட்டில் இருக்க பசங்களுக்கு ஜில்லுன்னு செஞ்சு கொடுத்து அவங்களை நல்லா குஷிப்படுத்துங்க. எல்லா ஜூஸையும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட் இருக்குன்ட்டு. இதை அப்படியே நம்ம ஒரு சைடு வச்சுட்டு திராட்சை பழத்தோட ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு குச்சைஸ் மோல்டு வாங்கி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். முக்கால் அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்திருக்க ஜூஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆறு ஐஸ் வர்றதுக்கு கரெக்டாக இருந்தது. ஆனால் நாங்கள் டேஸ்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் குடிச்சிட்டோம். இந்த ஜூஸ்லேயே ரெண்டு ஐஸ் க்யூப் மட்டும் போட்டு குடிச்சிட்டிங்கன்னா சூப்பரான கிரேப்ஸ் ஜூஸும் ரெடியாக இருக்கும். மோல்டில் ஜூஸ் எல்லாம் ஊற்றிட்டு அதிலே மூடியிலே ஸ்டிக்கோட ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை மூடிட்டு ஃப்ரீசரில் வந்து வச்சுட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஸ்டிக்கு மட்டும்தான் வருது.
ஹை.
ஐஸாக ரெடியாக இருக்குன்னு பார்த்தா நான் ஊற்றி வச்ச ஜூஸு அப்படியே இருக்குது. இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு மண்டையை நல்லா கசக்கிட்டு யோசிச்சு பார்த்தா, சரி நம்மகிட்ட இருக்கதே இருக்குது, நம்மக்கிட்ட இருக்க டம்ளரே போதும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஐஸ் மோல்டில் இருக்கும் ஜூஸையும் ஒவ்வொரு டம்ளரில் ஊற்றி வச்சுட்டேன். எப்போதுமே நம்மகிட்ட இருக்கிறத வச்சு சிம்பிளாக வச்சுக்கிட்டாலே அதுவே சூப்பராக இருக்கும். இல்லாத பொருளுக்கு ஆசைப்படவும் கூடாது. காசும் வேஸ்ட்டு தான். எனக்கு நான் வாங்கினது தப்பு தான். இதை மெயின்டைன் பண்ணுறதை விட டம்ளரில் ஊற்றி வைக்கிறது எவ்வளோ ஈஸி. அது மட்டும் இல்லை, இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே குச்சி ஐஸோட ஸ்டிக்கு கிடைக்காது. ரேட்டும் கம்மி, குவான்டிட்டியும் நிறைய இருக்கும். நம்ம எப்பப்போ தோணுதோ அப்பப்போ நல்ல குல்ஃபியோ குச்சி ஐஸோ செஞ்சு இஷ்டம் போல் சாப்பிட்லாம். நான் எல்லாத்தையும் டம்ளரில் ஊற்றிட்டு ஃபைவ் ஹவர்ஸ் வச்சு எடுத்து பார்த்தா சூப்பராக எல்லா ஐஸுமே சூப்பராக செட் ஆகி வந்துடுச்சு. உடனே நம்ம டம்ளர்லேருந்து எடுக்கக்கூடாது. பக்கத்தில் டம் தண்ணி வச்சுட்டு அதில் லைட்டாக டிப் பண்ணி எடுத்துட்டு மேலே உள்ள குச்சை வந்து லைட்டாக அங்கிட்டும் இங்கிட்டுமா திருப்பிட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக டம்ளர்லேருந்து ஐஸ் கலண்டு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கூட நம்ம கலர் சேர்க்கவே இல்லை. கிரேப்ஸோட ஒரிஜினல் ஃப்ளேவர் ஒரிஜினல் டேஸ்ட்டோட சூப்பராக இருந்தது. இனிப்பு சுவை நான் வச்சிருந்தது கரெக்டாக இருந்தது. அடிக்கிற வெயிலுக்கும் திராட்சைப்பழ சீசனுக்கும் மிஸ் பண்ணாமல் நீங்களும் திராட்சைப்பழ குச்சை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவை உங்களை சந்திக்கின்றேன். பாய்.